நல்ல அறி அதனாலதான் ஸ்டூபிட்னு சொல்றாரு.
ம்.
ஆர்எஸ்எஸ் சங்கி பாசிசம் வந்து சூப்பின்னு சொன்னா சூப்பர்ன்னு அர்த்தம். அவன் வயிறு எரியுது இல்ல, டென்ஷன் ஆகிறான் இல்ல.
ம்.
Annamalai வந்து எரிச்சல படுற அளவுக்கு பட்ஜெட் ஒதுக்கி இருக்குல்ல, Annamalai வந்து பதற அளவுக்கு இங்க அந்த பட்ஜெட்டுடைய விஷயம் இருக்குல்ல. சொல்றதுக்கு ஒரு தரம் வேண்டாம். அதனால இவர் ஸ்டூபிட் என்று சொன்னதுக்கே Annamalai மேல என்ன செய்ய வேண்டியிருக்கும், வழக்கு தொடரணும், இது டெஃபமேஷன் வழக்கு போடணும். Annamalai மீது நூறு கோடி ரூபாய் தரணும்னு சொல்லி கிரிமினல் டெஃபமேஷன் வந்து திட்டமிட்டு செய்யறாருங்க. இவங்களுக்கு கொதிக்கிறாங்க. போடுறதுக்கு தப்பு இல்லைங்க. எங்களுக்கு இருமொழி கொள்கை தானே. எங்களுக்கு தமிழ்நாடு சட்டப்பேரவையின் விதியின் அடிப்படையில இருமொழி கொள்கை. நாங்க ஆங்கிலத்திலையும் போடலாம், ருபீஸ்னு ஆறுன்னு போடலாம், அது மாதிரி தமிழ்ல ரூ என்னும் போடலாம்.
ம்.
நீங்க சுப்ரீம் கோர்ட்ல போய் வழக்கு தொடருங்க, ஈஸியா வந்து பிரமே பேசல நாங்க ஜெயிச்சுட்டு போயிருவோம்.
ம். இந்தியாவிலேயே முதல் முறையாக அந்த சிம்பிளை அந்த கோடை மாத்துனது தமிழ்நாடு தாங்கிற பெயர் பெற்றாகிவிட்டது. அப்படி இருக்கும்போது இந்தியா முழுக்க உள்ள ஒரு ஒரு ஒட்டுமொத்த பார்வையும் தமிழ்நாடு பக்கம் திரும்புது இல்லையா? அப்ப இது ஏதோ ஒரு வகையில ஒரு தமிழ் உணர்வு அரசியல் ஏற்படுத்துற மாதிரி இருக்குது. அது முழுக்க முழுக்க இப்ப மும்மொழி கொள்கை பேசும் பொருளா இருக்கு. இந்த தருணத்துல முதல்வர் இதை செய்யலாமா? அது சரியா?
இந்த தருணம் செய்யணும், சரியான தருணம் இதுதானே. இந்த ரூபாயில ஏதாவது மாற்றம் செஞ்சிருக்கோமா? இல்ல. நாங்கள் எங்களுடைய தமிழ்நாட்டு அரசுடைய பட்ஜெட்டை தாக்கல் செய்யும் போது நாங்க ரூன்னு போடுவோம். ஐநூறுக்கு பதிலாக, ஆயிரத்துக்கு பதிலாக, கோடிக்கு பதிலாக நாங்க என்ன செய்வோம், தமிழ் எழுத்துக்களை பயன்படுத்துவோம். கா கா கி கூன்னு போடுவோம். உனக்கு என்ன வந்துருச்சு? இதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? சரி, இதுல உங்களுக்கு கோவம் வருது, ஹவு ஸ்டூபிட்லாம் கேட்கிறாரு. யார்கிட்ட கேட்டு modi வந்து டிமானிட்டைசேஷன் பண்ணாரு? எங்கிட்ட கேட்டாரா?
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை வழக்கறிஞர் விசிக முக்கியமான பொறுப்பாளர் திரு காயல் அகமது சாஹிப் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க அல்ல, இந்தியா முழுக்க பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. தமிழக முதல்வர் ரூபாய் நோட்டின் குறியீடை தமிழில் அறிவித்திருக்கிறார். இது பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. ரூபாய் நோட்டவே ரூபாய் நோட்டவே மாற்றுவதற்கு சட்டத்தில் இடம் இருக்கிறதா? இப்படி தமிழில் போட்டதற்கான காரணம் என்ன? Annamalai ஒரு பக்கம் பயங்கரமாக குற்றம் சாட்டி கொண்டு ஸ்டூபிட் அளவுக்கு பேச ஆரம்பிச்சிருக்காரு. முதல்ல இது எப்படி பாக்கு?
ஆக்சுவலா இது இது இதை கூட சர்ச்சையாக்குறாரு Annamalai. என்ன இப்போ இது என்னது?
ஐநூறு தாளு,
ஐநூறு ரூபாய் தாளுங்கிறீங்க. என்ன சொன்னீங்க? ஐநூறு ரூபாய் தாளுன்றீங்க.
ஐநூறு ரூபா தாள்.
ஆமா, ஐநூறு ரூபாய் தானே சொல்றீங்க.
ம்.
என்னதான் நீங்க ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் எழுதியிருக்கிறீங்க அதுல. அது என்னது? I promise to pay the amount of பேர சொல்லி இங்கிலீஷ்ல எழுதியிருக்கு, ஹிந்தில எழுதியிருக்குது. ஆனா தமிழ்நாட்டுல இதுக்கு பேர் என்னது? ஐநூறு ரூபான்னு பேரு. எல்லாரும் ஏத்துக்கிட்டு தானே இருக்கோம்.
ம்.
Annamalai பாக்கெட்ல இருக்கக்கூடிய ஐநூறு ரூபா ரோட்டுக்கு ஐநூறு ரூபா ரூபாய் தானே பேரு. அப்ப ரூபாய் நாங்க எழுதுனா உங்களுக்கு என்ன அதுல காண்றது எனக்கு தெரியவில்லை. எல்லா ஒட்டு மொத்தமா நீங்க வந்து அந்த அந்த நகரியா அந்த அந்த எழுத்தை மாத்தி விட்டு நீங்க வந்து ரூபாய் நாங்க போட சொன்னோமா? எதையாவது ஒன்னை சொல்லிக்கொண்டு இப்ப என்ன திட்டிருக்கார், ஸ்டூபிட் என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை Annamalai ஸ்டூபிட் என்று சொல்லியிருக்கிறார். எவ்வளவு ஒரு அவர் உள்ளத்துல எந்த அளவுக்கு குரோதமும் விரோதமும் தமிழ்நாட்டுடைய முதல்வர் மீது இருக்கக்கூடிய அந்த வெறி உணர்வை வந்து காட்டி காட்டியிருக்கிறாரு. விளக்கம் கேட்டிருக்கணும். ரூ என்று போற அதுல கூட பார்த்தீர்களா, அந்த அந்த ரூபாய்க்கான சிம்பிள் இருக்கு பாருங்க, அந்த குறியீடு, அதையே திமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏ உடைய மகன் தான் வந்து செஞ்சாரு, தெரியுதுல்ல? அப்படி இருந்தாலும் நாங்க சொல்லி நாங்க யாரும் திருத்தன்னு சொல்ல வரலையே. நீங்க எங்களுக்கு பட்ஜெட்ல ஒண்ணு ஒதுக்க மாட்டீங்க. மத்திய ஒன்றிய பட்ஜெட்டாக இருக்கட்டும், ரயில்வே பட்ஜெட்டாக இருக்கட்டும், தமிழ்நாட்டுக்கு என்ன செய்யுங்க, பட்ட நாமம் சாத்துவீங்க. கல்விக்கு வந்து ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் நீங்க தாங்கப்பான்னு கேட்டீங்கன்னா எங்க முன்மொழி கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் தான் தருவேன் என்று சொல்வீர்கள். அதுபோல எங்க ஒக்கி புயலா, கஜா புயலா, மழை வெள்ளமா, எந்த விதமான நிவாரணையும் தர மாட்டீங்க. நாங்க வந்து ரூபாய் நோட்டுக்கு பதிலாக நாங்க ரூன்னு போட்டோம்னா தமிழ்ல வந்து அந்த சொல்லாடலை போட்டா உடனே நீங்க கொந்தளிப்பீங்க, ஆஹா பாத்தீர்களா அப்படின்னு. அப்ப எந்த அளவுக்கு தமிழ்நாட்டை இவர்கள் வஞ்சிக்கிறார்கள், தமிழ்நாட்டை எப்படி இவங்க டார்கெட் பண்றாங்க என்பது Annamalai போன்ற அரைவேக்காடுகள் வந்து இந்த மாதிரி பதறத்தே தெரியுது. மற்றபடி இதை ஒரு மேட்டரே கிடையாது. ரூபான்னு போட்டா இது ரூபா தானங்க, இது ரூபாயா இல்லையா? அது ரூபாய்க்கு நாங்க ரூன்னு போடுறோம், அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்ல தப்பா என்னன்னா, என்ன பிரச்சனையா இருக்குன்னா, இந்தியாவிலேயே முதல் முறையாக அந்த சிம்பிளை அந்த கோடை மாத்துனது தமிழ்நாடு தாங்கிற பெயர் பெற்று ஆகிவிட்டது. அப்படி இருக்கும்போது இந்தியா முழுக்க உள்ள ஒரு ஒரு ஒட்டுமொத்த பார்வையும் தமிழ்நாடு பக்கம் திரும்புது இல்லையா? அப்ப இது ஏதோ ஒரு வகையில ஒரு தமிழ் உணர்வு அரசியல் ஏற்படுத்துற மாதிரி இருக்குது. அது முழுக்க முழுக்க இப்ப மும்மொழி கொள்கை பேசும் பொருளா இருக்கு. இந்த தருணத்துல முதல்வர் இதை செய்யலாமா? அது சரியா?
இந்த தருணம் செய்யணும், சரியான தருணம் இதுதானே. தமிழ்நாட்டுக்காரங்களை தேசிய நீரோட்டத்துல வந்து நீங்கள் இணைய மாட்டீர்கள் என்று சொல்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்களை அன்சிவிலைஸ்ட், இவங்க வந்து டெமோக்ராட்டிக் அன்டெமோக்ராட்டிக் என்று தர்மேந்திர பிரதான் சொல்கிறார். எங்க சொல்றார்? ரோட்ல இருந்து கத்தல, பட்ட பகல்ல வெட்ட வெளிச்சத்துல பாராளுமன்ற நாடாளுமன்ற மைய அவையில் வைத்து சொல்கிறார். அன்டெமோக்ராட்டிக் என்றால் என்ன? இவர்கள் வந்து இதுக்கு உள்ளவங்க கிடையாது, ஜனநாயகவாதிகள் கிடையாது. அப்ப நாங்க சர்வாதிகாரிகளா? தமிழர்கள்லாம் சர்வாதிகாரிகள் அப்படிதானே? அன்சிவிலைஸ்ன்னு சொல்றாரு, காட்டு மிராண்டிகள் என்று சொல்கிறார். அப்போ நீங்க இப்படிப்பட்ட நேரத்தில் நாங்கள் புத்தியை நாங்க யூஸ் பண்ணுவோம். இப்போ ரூபாய் என்று ரூ என்று போடக்கூடாது என்பதுக்கு சட்டம் சொல்லுங்க பார்ப்போம். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய சட்டத்தில் இருக்குதா?
அதே வழக்கறிஞரா எப்படி பாக்குறது, எப்படி புரிஞ்சுக்கிறதா உங்களோட கேள்வியா கேட்டிருக்கோம் நாங்க.
அதாவது ரூபாயில நீங்க திருத்தம் செய்யக்கூடாது. உதாரணமா இது ஒரு ரூபாய்னு வச்சுக்கிறீங்க, இது ஐநூறு ரூபாய்.
ம்.
இந்த ஐநூறு ரூபாயில கவர்னர் வந்து என்ன செய்தாரு, இதுல வந்து கையெழுத்திட்டு இருக்கார். அந்த கையெழுத்தை அழிச்சிட்டு ஸ்டாலின், அதாவது முதலமைச்சர் ஸ்டாலின் போட்டா அது தவறு.
ம்.
இங்க இருக்கக்கூடிய காந்தியுடைய படத்தை எடுத்துட்டு வேற ஏதாவது கலைஞர் படத்தை போட்டா நீ எப்ப நீ தேசபிதா காந்தியடிகளை மாத்துனீங்கன்னு நீங்க கேட்கலாம்.
ம். ம்.
இந்த ரூபாயில ஏதாவது மாற்றம் செஞ்சிருக்கோமா?
ம்.
இல்ல.
ம்.
நாங்கள் எங்களுடைய தமிழ்நாட்டு அரசுடைய பட்ஜெட்டை தாக்கல் செய்யும் போது நாங்க ரூன்னு போடுவோம். ஐநூறுக்கு பதிலாக, ஆயிரத்துக்கு பதிலாக, கோடிக்கு பதிலாக நாங்க என்ன செய்வோம், tamil எழுத்துக்களை பயன்படுத்துவோம். கா கா கி கூன்னு போடுவோம். உனக்கு என்ன வந்துருச்சு?
ம்.
சற்றப்ப என்னன்னா, ஒரு வாகனத்துடைய நம்பர் பிளேட் இருக்கா இல்லையா? நம்பர் பிளேட்ல டபுள் ஒன் டபுள் ஜீரோ இருக்குன்னு வைங்க, நாங்க அப்படியும் போடலாம், காக்கா ஜீரோ ஜீரோ அப்படியும் போடலாம். அது எங்களுடைய உரிமை.
ம்.
இது இதுல நீங்க என்ன பதறீங்க? நாங்க வந்து மாத்த சொல்லவே இல்லையே. தமிழ்நாடு அரசு வந்து நீங்கள் இன்னில இருந்து ஒட்டு மொத்தமா இந்தியா ஃபுல்லா என்ன பண்ணுங்க, ரூ என்ற எழுத்தை போடுங்க நாங்க சொன்னோமா? இல்ல. தமிழ்நாடு அரசு பட்ஜெட் ஒதுக்கி இருக்கிறது. பட்ஜெட்ல வந்து நெத்தி அடியான பட்ஜெட், அதனால பதறாங்க.
ம்.
இந்தியாவே சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் தான் இருக்கிறது அவங்க ஜிடிபி உடைய ரைஸ். இந்த பட்ஜெட் உடைய பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கே வளர்ச்சி வீதம் வந்து ஆறு புள்ளிகளுக்குள்ளதான் இருக்குது. அதே நிர்மலா சீதாராமன் ஜி சொன்ன வளர்ச்சி தான். ஆனால் தமிழ்நாடுடைய வளர்ச்சி எயிட் பாயிண்ட் ஃபோர், எட்டுக்கு மேல.
ம்.
அப்ப இந்த விஷயங்கள் வெளியே வரக்கூடாது என்பதால் தான் பட்ஜெட் தாக்கல் பண்றதை விட்டு போட்டு அதுல ரூன்னு போட்டுட்டாரு, அதுல கீன்னு போட்டுட்டாருன்னு சொல்லி கீ கீன்னு கத்தி கொண்டிருக்கிறார் கிளிப்பிள்ளை மாதிரி. ஆக நாக்பூருடைய சொல்ல கேட்டு இந்த கிளிப்பிள்ளை என்ன செஞ்சு கொண்டதுக்கு பேசிக் கொண்டிருக்கிறது. பட்ஜெட்டு அருமையான பட்ஜெட். தமிழ்நாட்டுல இவ்வளவு நிதி நெருக்கடியில பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு சிக்ஸ்டி பெர்சன்டேஜ் ஆஃப் அந்த ஃபண்டை வந்து வளர்ச்சி பணிகளுக்காக செய்கிறார்கள். ஒண்ணும் இல்லை, நம்ம கல்விக்கு தர மாட்டேன்னு சொன்னாங்களே, கல்விக்கு வந்து காசு தர மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
கல்விக்கான ஊதியம், சம்பளம் பிளஸ் ஓய்வூதியம், அதுக்கான இதை ஒதுக்கீடு, அதுக்கான ஒதுக்கீடு மேஜர் பார்ட் வந்து பட்ஜெட்ல இருக்கா இல்லையா? அப்ப இதையெல்லாம் பேசு பொருளாக ஆகிவிடும் என்பதை அச்சமுற்று தான் இன்றைக்கு வந்து பார்த்தீர்களா, இவர்கள் மாத்தி விட்டார்கள் ஸ்டூபிட் என்று சொல்லி. யாரு ஸ்டூபிட்ரா, யாரு ஸ்டூபிட்டுங்கிற இருபதாயிரம் புத்தகத்தை படிச்சுக்கிட்டு குண்டக்க மண்டக்க உலகி கொண்டிருக்க Annamalai ஸ்டூபிட்டா, முதல்வர் ஸ்டாலின் ஸ்டூபிட்டா?
சொல்றதுக்கு ஒரு தரம் வேண்டாம். அதனால இவர் ஸ்டூபிட் என்று சொன்னதுக்கே Annamalai மேல என்ன செய்ய வேண்டியிருக்கும்? வழக்கு தொடர வேண்டும். திமுக அரசு என்ன செய்ய வேண்டும்? முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து இப்படி மாதிரி அவருடைய கண்ணியத்தை சீர்குலைப்பது மாதிரி இது டெஃபமேஷன் வழக்கு போடணும். Annamalai மீது நூறு கோடி ரூபாய் தரணும்னு சொல்லி கிரிமினல் டெஃபமேஷன் வந்து திட்டமிட்டு செய்யறாருங்க. அவருடைய எக்ஸ் தளத்துல வந்து how stupid you ஆர்ங்கிற மாதிரி பிகம் அப்படிங்கிற மாதிரி சிஎம்மா போட்டிருக்காரு. நீ எந்த அளவுக்கு முட்டாள் பாத்தியா அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. இதுல யாரு முட்டாள், யார், இது என்ன பிரச்சனைன்னு கேக்குறேன். இப்ப நான் எழுதுறேங்க, நான் கணக்கு வழக்குல எழுதுறேன், நீங்கள் ரூபாய் ரெண்டாயிரம் தர வேண்டும்னு. நீங்க எனக்கு அரெஸ்ட் பண்ணுவீங்களா?
ம், ம்.
இந்த சிம்பிள் போட்டது வந்து ஒரு குறியீடு, இது இன்டர்நேஷனல் குறியீடு.
ம்.
எப்படி டாலருக்கு எஸ் போட்டு ஒரு ரெண்டு கோடு போடுறோமோ அது போல வந்துட்டு சவுதி ரியாலுக்கு எஸ்ஏஆர் என்று போடுறோமோ அந்த ருபீஸ் ஆர்எஸ் என்பதை மாற்றிவிட்டு இப்படி இந்த ஒரு நகரி கோட அந்த கோடில் போட்டிருக்கிறாங்க. இதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? சரி, இதுல உங்களுக்கு கோவம் வருது, ஹவு ஸ்டூபிட்லாம் கேட்கிறாரு. யார்கிட்ட கேட்டு modi வந்து டிமானிட்டைசேஷன் பண்ணாரு? எங்கிட்ட கேட்டாரா? அதாவது பண மதிப்பு இழப்பு நடவடிக்கையை மேற்கொண்டார்ல, ஆயிரம் நோட்டு செல்லாது, ஐநூறு நோட்டு செல்லாது அப்படின்ட்டு அர்த்த ராத்திரியில எட்டரை மணிக்கு தொலைக்காட்சியிலே தோன்றி யாருக்குமே சொல்லாம வந்து செஞ்சார. பண மதிப்பு யார்கிட்ட கேட்டு செஞ்சீங்க? மீட்டிங் போட்டீங்களா? இருந்த நிதி அமைச்சருக்கே தெரியாத. சரி, அப்படி பண மதிப்பிழப்பு நடவடிக்கைக்கு பிறகு குஜராத்ல இருந்தும் யூபியில இருந்தும் அவங்களுடைய மத்திய பிரதேசத்துல இருந்தும் அள்ளுனாங்களே கோடி கோடி ரெண்டாயிரம் நோட்டு புது நோட்டு எப்படி வந்துச்சு? அதுல சிப்புலா இருக்குன்னு ஃப்ராட் விட்டாங்களே. அவன் பணத்தை வந்து நீங்க தரவும் மாட்டீங்க, பணத்தை மதிப்பை இழக்க செய்வீங்க, பணத்தை கொள்ளடிப்பீங்க. நீரவ் modi, லலித் modi, விஜய் மல்லையான்னு கொள்ளடி எல்லாம் செய்வீங்க. ஆனா தமிழ்நாடு அரசு பட்ஜெட் வெளியிடும் போது ரூ என்று tamil எழுத்தை போட்டு விட்டால் இவங்களுக்கு கொதிக்கிறாங்க. போடுறதுக்கு தப்பு இல்லைங்க, எங்களுக்கு இருமொழி கொள்கை தானே. எங்களுக்கு தமிழ்நாடு சட்டப்பேரவையின் விதியின் அடிப்படையில இருமொழி கொள்கை. நாங்க ஆங்கிலத்திலையும் போடலாம், ருபீஸ்னு ஆறுன்னு போடலாம், அது மாதிரி தமிழ்ல ரூ என்றும் போடலாம்.
ம், ம்.
நீங்க சுப்ரீம் கோர்ட்ல போய் வழக்கு தொடருங்க, ஈஸியா வந்து பிறமே பேசல நாங்க ஜெயிச்சுட்டு போயிருவோம்.
ம்.
ஏன் எங்க சட்டசபையில் நடந்த தீர்மானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி மெட்ராஸ் பிரசிடென்சில முன்மொழியப்பட்ட தீர்மானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு டிசம்பர் இருபத்தி ஏழு அன்னைக்கே இது வந்து சட்டமாக வந்து விட்டது.
ம். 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 ம்.
அதன் பிறகு அண்ணாதுரை காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல முன்மொழி கொள்கைகளாம் கிடையாது, இந்த நாட்டுக்கு பேரு தமிழ்நாடு, இங்கே தமிழும் ஆங்கிலம் தான் எஸ்டாப்ளிஷ் ஆகிவிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுலயே வந்து இந்த லிங்குஸ்டிக் ஆக்ட் வந்து தமிழ் இந்தியா ஃபுல்லா பண்ணாங்களே, அதுல தெளிவாக இருக்கிறது, அடுத்தவங்கள மூக்கு நுழைக்க கூடாதுன்னு. இப்ப மூக்க நுழைக்கிறது அவங்க தானே. இந்தியை வந்து எங்கள் மீது திணிக்கும் போது நாங்க எல்லா விஷயத்திலும் நாங்க டிஃபெண்ட் பண்ண வேண்டியிருக்கோம். அதான் நாங்க ரூ என்று போட்டிருக்கோம். இதுல ஒரு பெரிய ஒரு ராக்கெட் சயின்ஸோ பாரதூரமான விஷயமா ஒண்ணும் கிடையாது. ஏன் இப்ப நாங்க வந்து டாலர்ல வர்த்தகம் பண்ணாம ரூல வர்த்தகம் பண்ணுங்கன்னு நம்ம சொல்லியிருக்கோமா?
ம்.
சொல்லலைங்க. எங்க மக்களுக்கு ரூபாய்னா புரியுங்க.
எங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு ரூபாய் என்றால் புரியும். ரூ என்று சொன்னா ரூபாயை சொல்றாங்க. பட்ஜெட் போடும்போது கோடி கணக்குல வரும். அதை ஒரு ரூபாய் அடக்கி சொல்லுவோம். ஒரு ரூபாய்க்கு தான் பட்ஜெட் போடுவோம். ஒரு ரூபாயில இத்தனை பைசா கல்விக்கு, இத்தனை பைசா விவசாயத்திற்கு, இத்தனை பைசா வந்து என்னது தொழில் வளர்ச்சிக்கு, இவ்வளவு வந்து சம்பளத்துக்கு போகும், போக்குவரத்துக்கு இவ்வளவு, வளர்ச்சி பணிகளுக்கு இவ்வளவு, கட்டிட, இப்படி நிறைய சொல்லுவோம். அதை குறியீடாக ரூ என்று போட்டதுல இவ்வளவு அக்கப்போரு. இதுல என்ன ஸ்டூபிட் வந்து விட்டதுன்னு தெரியல. ஸ்டூபிட் Annamalai தான் என்ன செய்யணும், விளக்கணும். அதை
கேள்வி கல்வித்துறைக்கு, அதாவது இப்ப இந்த சமயத்துல பாத்தீங்கன்னாக்கா தாமோதர பிரதான் பேசுனதே பெரிய சர்ச்சையா மாறிச்சு. அதன் பிறகு கல்விக்கு தமிழ்நாடுக்கான கல்வி நிதி ஒதுக்கீடு சிக்கல் ஏற்பட்டுச்சு. இதுக்கிடையே அதுக்கு சவால் விடும் அளவில் வந்து கல்வித்துறைக்கு மட்டுமே ஐம்பத்தி ரெண்டு கோடிக்கு மேல் ஒதுக்கிறப்பது சரியா? இது ஒருவேளை ஒன்றிய அரசுக்கு சவால் விடுவதற்காக செய்கிறார்களா? அது எப்படி புரிஞ்சுக்கிறது? இது என்ன சொல்ல வரீங்க?
சவால் உடத்துக்கு இல்லைங்க. ஐம்பத்தெட்டாயிரம் பள்ளி பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது, ஒரு சாதாரண விஷயம் அல்ல. கிட்டத்தட்ட அறுபது எழுபது ஆண்டு காலமாக இங்க வந்து கல்வி தரம் உயர்ந்து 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 திராவிட மா திராவிட மாறி மாறி இரண்டு திராவிட கட்சிகளும் சற்றப்ப ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக வளர்த்தெடுத்து கொண்டு வந்தார்கள். அப்ப பள்ளிகள் பள்ளிக்கூடங்கள் பெருகி விட்டது. எண்பத்தி ஆறு சதவீதத்தை தாண்டி இப்ப தொண்ணூறு சதவீதத்தை தாண்டி நம்ம வந்து லிட்ரஸி ரேட்ல இருக்கிறோம். அவ அங்க பாத்தீங்கன்னா ஆசிரியர்கள் இருக்கிறார்கள், சம்பளம் கொடுத்து ஆகணும். அடிப்படை கட்டமைப்புகள் பெருகி கொண்டே இருக்கிறது. நீங்க பாத்தீங்கன்னா அரசு பள்ளிகள்லாம் வந்து தனியார் பள்ளிகளை தாண்டி அதுல அந்த அந்த ப்ரொவிஷன்சி வந்துருது. அப்ப அதுக்குள்ள செலவுகள் இருக்கா இல்லையா? அப்ப அவ்வளவு பெரிய நிதியில ஒதுக்க வேண்டி இருக்கிறது. சற்றப்ப ஐம்பத்தி எட்டாயிரம் அரசு பள்ளிகள் இருக்கிறது. தனியார் பள்ளி எவ்வளவு இருக்குது? வெறும் பன்னிரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது தான். சற்றப்பொரு பதினொன்று பதிமூணாயிரம் பள்ளிகள் தான் இருக்கிறது. சிபிஎஸ்சி ஸ்கூல் ஆயிரத்தி எட்நூறு ஸ்கூல் இருக்கு, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ஸ்கூல் இருக்கு. அப்ப நீங்க எல்லாத்தையும் கழிச்சுட்டு பார்த்தா கூட சற்றப்ப நாற்பத்தையாயிரம் பள்ளியை வந்து நிர்ணயிக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு அரசு காணாதுங்க. நீங்க ரெண்டு லட்சம் கோடியை தாங்க கல்விக்கு, அதே காணாது. நீங்க ரெண்டு லட்சம் கோடியை தந்தால் கூட தந்தா ஓரளவு என்ன செய்யலாம், இந்த ரிட்டையர்ட் ஆகி இருக்கக்கூடிய அந்த ஆசிரியர்களுக்கெல்லாம் வந்து என்ன செய்யலாம், சம்பள பாக்கி கரெக்டாக கொடுக்க முடியும். அவர்கள் கல்வி கண்ணை திறந்தவர்கள், இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய வளர்ச்சியில மிகப்பெரிய பங்கு கொண்டவர்கள், ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள். அவர்கள் மனம் குளிர வண்ணம் வந்து என்ன செய்ய முடியல, நம்ம பட்ஜெட்டை பெரிய அளவுக்கு பட்ஜெட்டை ஒதுக்கி அவங்களுக்கு வந்து என்ன செய்ய முடியல, ஓய்வு ஓய்வூதியத்துல வந்து அளிக்க முடியவில்லை. கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்குறோம், நிலுவையில இருக்கிறது இன்னும் அது நிறைய போராட்டங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இதையெல்லாம் பண்ணனா ஒரு ரெண்டு லட்சம் கோடி இருந்தா தான் பண்ணோம். நிதி இல்லையே, ரெண்டாயிரம் கோடியே தர மாட்டேங்கிறாங்க, ரெண்டு லட்சம் கோடி எங்க போறது? அப்போ யாரு அதிக தூரம் வீசி எறிவானோ அவர்கள் கையில் கற்கள் கிடைப்பதில்லை. இதுதான் யதார்த்த நிலையா இருக்கு. தமிழ்நாட்டில இருந்து வர்றாங்க, நல்லா படிச்சவங்க வர்றாங்க, பண்பாளர் வர்றாங்க, சயின்டிஸ்ட் வர்றாங்க, டாக்டர் வர்றாங்க, பொறியாளர் வர்றாங்க, அந்த நாடு முன்னேறுது, அவங்கள நல்லா கவனிப்போங்கிற அந்த நினைப்பு வந்து ஒன்றிய அரசுக்கு வராதுல்ல.
அவங்க இன்னுமே அந்த ஆரிய திராவிட ஃபைட்லயே இருக்கிறாங்க. இந்த ஆரிய பார்ப்பன புத்தி வந்து இங்க திராவிடத்தை அழித்து ஒழிக்க வேண்டும் என்பது அதுதான் குறியாக இருக்கிறார்கள். எங்க நிதி ஒதுக்க போறோம்? இருக்கிற நிதியை தர மாட்டேங்கிறாங்கல்ல. அப்ப இவங்க ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி, ஐம்பத்தி ரெண்டு லட்சம் கோடி வேணுங்க எங்களுக்கு. கல்வி அந்த அளவுக்கு இங்க போயிட்டு இருக்கு. உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கான் தமிழன். இன்னைக்கு கூகுளுடைய சிஇஓ யார்? சுந்தர் பிச்சை. நெஞ்சு சொல்றோமா இல்லையா? சுனிதா வில்லியம்ஸ் போயிருக்காங்க. இன்னைக்கு விண்வெளி ஏதோ இறக்குறாங்க. யாருடைய வம்சவழி அவங்க? இந்தியாவுடைய வம்சவழி. பாத்தீங்கன்னா இந்தியா இஸ்ரோவுடைய விஞ்ஞானிகள்ல பாதி பேர் யாரா இருக்கா? சிலிக்கன் வேலியை வந்து நிரப்பி இருக்கக்கூடிய யூஎஸ் யூகேல இருந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஐடி செக்டார்ல சிஇஓவாக இருக்கக்கூடிய நிறுவனங்களுடைய தலைவர்களாக வந்து தமிழ் தான் இருக்கிறான். அப்ப அவ்வளவு கல்வி இங்க இருக்குது, எங்களுக்கு காணாது. இருக்கக்கூடிய பட்ஜெட்ல அவங்க ஒதுக்கி இருக்கிறாங்க. வெல்டன், நல்லா அதனால தான் ஸ்டூபிட்னு சொல்றாரு. ஆர்எஸ்எஸ் சங்கி பாசிசம் வந்து சூப்பின்னு சொன்னா சூப்பர்ன்னு அர்த்தம்.
ம்.
அவன் வயிறு எரியுது இல்ல, டென்ஷன் ஆறான் இல்ல.
ம்.
Annamalai வந்து எரிச்சல படுற அளவுக்கு பட்ஜெட் ஒதுக்கி இருக்குல்ல, Annamalai வந்து பதற அளவுக்கு இங்க அந்த பட்ஜெட்டுடைய விஷயம் இருக்குல்ல, அப்படி புரிஞ்சுக்கிறீங்க.
ஓகே. இது ஒரு விவாதத்து வெறும் விவாதம் மட்டுமல்ல, இது ரூபாய் சார்ந்து இருக்கிறது, இது பின்னாடி கல்வி பணம் இருக்குது, பின்னாடி பெரிய அரசியல் இருக்குது, ஆரிய திராவிட போர் இருக்குன்ற கடுமையான வசம் முன்வைத்திருக்கிறீர்கள். அப்படியே மக்கள் மாறி விட்டுருக்கிறேன். விவாத சொல்ல அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கிற சார்.
நன்றி.